ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்தியம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். துவாதசாங்கிசம் அப்படின்னா என்ன? நம்முடைய ஜாதகத்தில் அதை எவ்வாறு அறிவது அப்படின்னா, லக்னம் இருக்கும் ராசியை 12 பாகமாக்கி எத்தனையாவது பங்கில் லக்னஸ்புடம் விழுகிறது? அப்போது 12 பாகமாக்கணும். எதை 12 பாகமாக்கணும்? ஒரு ராசியை 30 பாகை கலையை 12ஆல் வகுத்து ஒரு அளவு வரும். அப்போது லக்னம் இப்போ 12 பாகம் பண்ணியிருக்கீங்க இல்லையா? அந்த 12 பாகத்தில் எந்த பாகத்தில் லக்னம் வருது, பாகைக்கலையில் லக்னம் வருது அப்படின்னு பார்க்கணும். அந்த லக்னம் விழுந்த பங்கிலிருந்து எண்ணணும். 12 பாகம் ஆக்கியிருக்கோம். அதில் ஏதோ ஒரு பங்கில் லக்னம் விழுது. அந்த லக்னம் விழுந்த பங்கிலிருந்து எண்றோம், 12 வரைக்கும் எண்றோம். அப்போது எத்தனை எண்கள் வருகிறதோ, எத்தனையாவது எண்ணாக பங்காக வருகிறதோ அந்த பங்கில், அதாவது அந்த பங்கின் அளவிற்கு ராசி எது வருகிறது அப்படின்னு லக்னத்திலிருந்து பார்க்கணும். அப்போது எத்தனையாவது ராசியாக வருகிறதோ அந்த ராசியே துவாதசாங்கிசம் அப்படின்னு சொல்கிறோம். இவ்வாறு இந்த துவாதசாங்கிசத்தை நாம் ஆராய்கிறோம். கருது 12 அங்கிசம் காணவே மருவு லக்கினத்தை வகுத்தபடி வருவதாகிய பங்கை அம்மனை முதல் ஒரு விழாததோர் ஓரை கணித்திடே. இந்த பாடல் மூலமாக துவாதசாங்கிசத்தை பற்றி மிக துல்லியமான பதில்களை பாடல் முறைகளிலே நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். வணக்கம்.